தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் 17 திங்கட்கிழமை சரியாக மாலை 5:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவானது கடலோர மாவட்டங்களிலும் சரி, உட்புற மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவானது தாமதமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அது எதன் காரணமாக அப்படின்றதையும் நம்ம இந்த அறிக்கையில் கொடுத்துருவோம். நம்ம இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வானது காற்றின் ஈர்ப்புகளை வந்து பார்க்கும் பொழுது அதிக சதவீதமாக குளிர்காற்றின் சதவீதம் கொடுத்த காரணத்தால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையும் பனிமூட்டம் போன்ற ஒரு சீதோஷ நிலையும் சொல்லலாம். இப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதாவது வெப்ப நீராவி கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதாவது தெற்கு நீராவி காற்று கிடைக்கப்பெறலை. இதுக்கு கிழக்கு காற்றின் ஈர்ப்புகளும் பார்த்திங்கன்னா அளவான ஒரு கிழக்கு காற்றின் காரணமாக கடலோரத்தை ஒட்டிய பகுதியில் மட்டும் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாக செய்த நிலையில் நம்ம அதிகாலை வேளையிலே மழைப்பொழிவு அமைந்தது லேசாக வட கடலோரத்தில். ஆனால் நண்பர் ஒருத்தர் மழையே அமையலை அப்படின்னார். அதாவது நான் காலை அறிக்கையில் சொல்லியிருக்கேன், லேசாக அப்படின்ற மாதிரி தான் ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் காலை வேளையில் வெப்ப உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை தான். ஆனால் குளிர்காற்றின் சதவீதம் வந்து மதிய வேளை வரைக்குமே கிட்டத்தட்ட அந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்த சூழ்நிலையில் பெரிதளவுக்கு மழைப்பொழிவை வந்து பார்த்திங்கன்னா மேக உற்பத்தி மட்டுமே ஆன சூழ்நிலை. ஆனால் மழைப்பொழிவு ஏற்படுத்தாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அந்த நிலை வந்து மதியத்திற்கு பிறகாக மாற தொடங்கிச்சுன்னு சொல்லலாம். இப்போ தற்பொழுது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகள், டெல்டாவின் பகுதிகளிலும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலும் சரி, அது அப்படியே புதுச்சேரிக்கு தெற்கு உள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலை சொல்லலாம். புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்களிலும் சரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அதனை ஒட்டியுள்ள திருவாரூர் மாவட்டத்திலும் சரி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், அரியலூர் போன்ற மாவட்டங்களிலையும், கடலூரை ஒட்டிய பகுதிகளான பகுதிகளிலையும், இப்படி வட கடலோர பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவிற்கு ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த தெற்கு இலங்கை இடையே நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படியே குமரிக்கடல் பகுதிகள் வழியாக செல்லக்கூடிய ஒரு நிகழ்வும், அதிலிருந்து பிரியப்பட்ட ஒரு வளிமண்டல சுழற்சியாக அது தெற்கு அந்தமான் கரை அருகே உருவாகக்கூடிய ஒரு சுழற்சியோடு இணைய பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதன் காரணமாக தான் 17, 18 மழைப்பொழிவு இருக்கும். அதற்கு அடுத்த நாட்களில் மழைப்பொழிவின் சூழ்நிலை குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்கோம். இந்த அறிக்கையை நம்ம பார்க்காதவங்க பின்னோக்கி சென்று போய் நம்ம அறிக்கையை பார்க்கலாம். ஆனால் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது இன்றைக்கு சற்று குறைவாக அமைந்த காரணம் என்பது இந்த வடதுருவ காற்று, வட இந்திய குளிர்காற்று, இந்த இரு காற்று சதவீதம் மட்டுமே இன்றைக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்றது. தெற்கு நீராவி காற்று வந்து நாளைக்கு உள்ளீடு கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை கண்டிப்பாக குமரிக்கடல் பகுதிகளில் இந்த நிகழ்வு வந்து அமையும் பொழுது நல்ல ஒரு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு குறிப்பாக நாளைக்கு நல்ல ஒரு கனமழை ஏற்படுத்தும். ஏன்னா தென் பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த நிலையில் தெற்கு நீராவி காற்று சற்று கூடுதல் பரப்பில் அமைந்தால் கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவையும் வட மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வு என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 21 தேதி கடந்து கிழக்கு காற்றின் ஈர்ப்புகளும் இன்னும் வலுவாக கிடைக்கப்பெற்றால் அப்பொழுதும் நமக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு 21 தேதிக்கு பிறகாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தொடர் மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்ம சொல்கிறது. இந்த தீவிர நிகழ்வு தமிழக கரை அருகே ஏறும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். டெல்டா முதல் சென்னை இடைப்பட்ட பகுதிகளுக்கு நம்ம வாய்ப்பாக ஏற்கப்பட்டது. தீவிரமடைந்தால் அது வடக்கு நோக்கி செல்லும், தீவிரமடையலைனா தெற்கு நோக்கி தள்ளப்படும் இந்த நிகழ்வு அப்படின்ற மாதிரி நம்ம குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக கனமழை அதி கனமழை வரைக்குமே பதிவாகும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த நிகழ்வு தமிழக கரையேறினால் நல்ல ஒரு மழைப்பொழிவு அமையும். இப்போ இருக்க காலகட்டங்களில் இந்த குளிர்காற்றின் சதவீதம் குறையப்பெற்று அந்த வெப்ப நீராவி காற்றை எடுக்கும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக அமையும். மன சோர்வு அடைய வேண்டாம். அதாவது நம்மளை தூற்றுகிறவர்களை நம்ம வந்து பார்க்க தேவையில்லை. நம்ம அறிக்கை வந்து நம்ம வழங்குகிறோம். நம்ம அந்த காலகட்டத்தில் எந்த வானிலை அமைப்பு இருக்குது அப்படின்றத நம்ம கொடுத்துட்ருக்கிறது. இந்த அறிக்கையில் நாம் கொடுத்தபடி நடக்குதுன்றதை தாண்டி வானிலை யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. காற்று எந்த திசையில் எப்போ எந்த டைமில் எடுக்கும் அப்படின்ற மாதிரி அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நான் எடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த காற்று எங்கேருந்து எடுத்துச்சு எங்கே போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆனால் அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த நிகழ்வு எந்த மாதிரி எடுக்கும் அப்படின்றது நம்ம யாராலையும் சொல்ல முடியல. அந்த ஒரு காலகட்டத்தினால மாற்றங்கள் அடையும். இது வானிலையும் பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் அடையும். இப்படி தான் இருக்கும், இப்படி தான் சூழ்நிலை இருக்குன்றது நம்ம அறிக்கையில் கொடுக்குறோம். இதை வந்து விமர்சனம் செய்பவர்கள் விமர்சனம் செய்து கொண்டு தான் இருக்க செய்கிறார்கள். அதை பற்றி நம்ம வந்து ஒரு பொருட்படுத்த போகிறதில்ல. நம்ம நிகழ்வு எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது நம்ம சொல்லியாச்சு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த இடத்துல இருக்குது, இதனால் நமக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கம் இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இருக்கும், நம்ம வந்து இது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த நிகழ்வினால் இந்த நிகழ்வு வந்து ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு லேசான மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பொழிவும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். காலையில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சில இடங்களில் அறிவித்த நிலையில், ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா கோடியக்கரை முனையில் 121 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு கொடுத்துள்ளது அப்படின்ற மாதிரி. அதாவது இது வந்து இப்போ நாகப்பட்டினம் கோடியக்கரை 121 மில்லிமீட்டர்ன்றது ஒரு 11-12 மணி வாக்கில் அவங்க வந்து ஒரு அறிக்கைகள் அப்படின்ற மாதிரி நமக்கு வெளியே வந்துச்சு. நம்ம அதை சொல்ல முடியல. ஆனால் இந்த அறிக்கையில் நான் பதிவிடுறேன் உங்களுக்கு. இப்படி கோடியக்கரை முனையிலும் சரி, வேதாரண்யம் 72 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, தலைஞாயிறு 66 மில்லிமீட்டர், இப்படி பல இடங்களில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் செம்பனார் கோவில் 93.4 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அணைக்கரை சத்திரம் 65.2 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. இன்னும் மயிலாடுதுறையின் சில பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. கன்னியாகுமரியின் பரவலான பகுதியில் லேசான மழைப்பொழிவு கொடுத்தாலும் இப்போ இன்றைக்கு மழைப்பொழிவு கன்னியாகுமரியில் அங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கும். கேரள பகுதிகளுக்கு கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நிலவக்கூடிய அந்த நிகழ்வும் நமக்கு வந்து ஒரு சாதக சூழ்நிலையாக கேரள பகுதிகள் தென் மேற்கு பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். கடலூர் மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் நேற்றைக்கு மழைப்பொழிவு. சென்னையின் சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு பதிவாகியது. எப்போ அப்படின்னா நள்ளிரவு அதிகாலை வேளையில் கொடுத்துருக்கோம். அது யாருக்கும் தெரியாது. மழை பொழிந்த சுவடே இல்லாத நிலையில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு தெரியல.
இப்படி ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. இன்னும் திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இப்போ இந்த மாலை வேளையிலும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அமைந்து வருகிறது. எங்கே அப்படின்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் சரி, அதனை ஒட்டி உள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் சரி, வட கடலோர பகுதிகளான பகுதிகளில் செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற இடைப்பட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு லேசாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக வருகிறது. அடுத்தடுத்து வரிசை கட்டி வரக்கூடிய நிகழ்வுகள் தீவிரமடைந்து, அது தீவிரமடைந்த நிகழ்வு எந்த இடத்துல போகும் அப்படின்றது அன்னைக்கு காலகட்டத்தில் உயரழுத்தங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து அமையும். அது தமிழக கரை அருகே நோக்கி வரும் அப்படின்றது என்னுடைய நிலைப்பாடாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருந்தது. அதை நான் வந்து மாற்று கருத்து எதுவும் இல்லை. நல்ல நிறைய நிறைய மழைப்பொழிவாக கொடுக்கும். கண்டிப்பாக தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய நிகழ்வு என்பதால் மழைப்பொழிவு தீவிரமாக அமையும். அதற்கேற்றாற்போல் நம்ம வந்து எச்சரித்து கொண்டு பாதுகாப்பாக நமது உடைமைகளையும் எல்லாத்தையும் பாதுகாக்க வச்சுக்கணும். இப்போ தான் வடகிழக்கு பருவமழையின் தீவிரமே தொடங்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். எடுத்த எடுப்பில் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வுகள் இப்போ தான் வர தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எம்ஜிஓ அமைப்பு காரணிகளும் சரி, தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய நீராவினா அது எம்ஜிஓ அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் இப்படி நிறைய ப்ராசஸ் உள்ளே இருக்குது அப்படின்னும் போது இது யாருக்கும் தெரியாது. மழை வரலன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து திட்டுவோம், இது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி. மழை வந்தால் ஓகே அமைதியாகிடுவாங்க, மழை வந்துருச்சு அப்படின்னு வரும். அது வரும்பொழுது எந்த இடத்துல அந்த நிகழ்வு அமையப்பெறும், அந்த காற்று எந்த திசையில் எடுக்கப்பெறும், இதெல்லாத்தையும் பொறுத்து தான் நமக்கு வந்து இது வானிலை காரணிகள் இப்படி இருக்குது அப்படின்றது தான் சொல்லக்கூடியதான் நம்ம இது முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடியது தான் நம்மளுடைய வேலை. அவ்வளோதான். இதை சொல்லணும் அப்படின்னா நம்ம மேலே மேலே சொல்லிக்கிட்டே போகலாம். எதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. நம்ம அறிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இது நம்ம அறிக்கையில் வந்து இணைந்திருங்கள். ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.